மதுரையில் கடைகளுக்கு வேலைக்கு போகிறவங்க காலையில் தயிர் சாதமோ ரசஞ்சோறோ கட்டிக்கிட்டு போனால் தொட்டுக்கிறதுக்கு வெஞ்சனமாக இங்கே கிழங்கு பொட்டலம் வாங்குறாங்க.
உருளைக்கிழங்கு மசாலா சொல்லி ஒரு பொட்டலம் இருக்குது, ஃபேமஸ்ஸு. பத்து ரூபா தான் ஒரு பொட்டலம். மத்தியானம் சாப்பாட்டுக்காண்டி சாப்பிடுவாங்க.
செம காரமாக இருக்கு என்ன?
ஆமாம், காரத்துக்காண்டி தான் தேடி வர்றாங்க. மற்றபடி மிச்சரு, மிளகு சேவு, பூண்டு சேவு, ஒரு இருபத்தோரு ஐட்டம் இருக்குது கார வகையில். எல்லாமே ஃபேமஸ். கடையில் அல்வா ஃபேமஸ்ஸு. அதுக்கப்புறம் பூந்தி, மைசூர் பாக்கு, பழைய காலத்து மைசூர் பாக்கு, ஜிலேபி, லட்டு எல்லாமே நெய்யில் போடுறோம். சுத்தமான நெய்யில் போடுறாங்க. நெய் மிட்டாய் கடைன்னு பேரே இருக்குது. ஆதி காலத்து ஒரிஜினல் நெய். இது நூற்றி இருபத்தஞ்சி வருஷம், நாலாவது தலைமுறை. நூற்றி இருபத்தஞ்சி வருஷம், நாலாவது தலைமுறை. அதுக்கப்புறம் வந்து காரமான கார சேவு இருக்குது.
சார் பூந்தி சாப்பிட்றாரு, எப்படி இருக்குண்ணே? அருமையா இருக்கா? இவ்வளவு வச்சிருக்கீங்க, காலி ஆயிருமா?
கரெக்டாக ஒரு மணிக்குள்ளே முடிஞ்சிடும். காலையில் பத்து மணிக்கு ரெடி ஆகும், மத்தியானம் ஒரு மணிக்குள்ளே முடிஞ்சிடும்.
இது வந்து அல்வா நூறு கிராம் முப்பது ரூபாயாம். அந்த காரக்கிழங்கு சாப்பிட்டது செம காரம்பா. அதனால் இப்போ வந்து இந்த அல்வா சாப்பிட்றேன். காரக்கிழங்குங்கிறது வந்து சாப்பாட்டுக்கு வெஞ்சனமாக சாப்பிடணும். நம்ம வெறுமனே சாப்பிட்டா அல்வா சூப்பர். இந்த கடை நம்ம மதுரை புதுமண்டபம் பக்கத்தில் கீழாவணி மூல வீதியிலே இருக்குது.